ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஜொமேட்டோவில் ஸ்டார் கிக்ஸ் முக்கியமாக இல்லையா அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இந்த வீடியோ வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, புதுசாக ஜாயின் பண்ணி ஓட்டுறவங்க, அப்புறம் வந்து ஸ்டார் கிக்ஸ் வந்து புக் பண்ணி ஓட்டாமல் இருக்கிறவங்க, ஸோ அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ஸ்டார் கிக்ஸை பற்றி தெரிஞ்சவங்க வந்து நோ ப்ராப்ளம், ஓகேங்களா? ஓகே, ஸோ வந்து இப்போ ஸ்டார் கிக்ஸ்னால வந்து நமக்கு என்ன பெனிஃபிட், அந்த ஸ்டார் கிக்ஸ் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய zomato ஆப்பில் வந்து கிக்ஸ் நீங்கள் புக் பண்ண முடியல, மதியம் லஞ்ச் பீக் இருக்கும்ல, ஸோ அந்த லஞ்ச் பீக்கில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அந்த ஸ்டார் ரெண்டு ஸ்டார் இருக்கும்ல, ஒரு ஸ்டார் இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டார் வந்து எதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அந்த கிக்ஸ் நீங்கள் புக் பண்ணி ஓட்ட முடிச்சல உங்களுக்கு ஸ்டாரும் கலெக்ட் ஆகும். அதாவது அந்த கிக்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த ஸ்டார் அதிகமாக இருக்க முச்சில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஃப்ளோ அதிகமாக வரும். அதிகமான ஆர்டர் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஸ்டார் மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த நாளில் வந்து அதிகமாக ஆர்டர் வரும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கு தான் அந்த ஸ்டார் மென்ஷன் பண்ணுறாங்க. பட் நீங்கள் அந்த ஆர்டரை க அந்த ஆர்டரும் அதிக ஆர்டர் எடுத்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆச்சு, அந்த ஸ்டாரை நீங்கள் கலெக்ட் பண்ண மாதிரி ஆச்சு. இந்த ஸ்டார் கலெக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மெடல்னு கொடுப்பாங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாரே கலெக்ட் பண்ணாமல் இருக்க முச்சில் வந்து உங்களுக்கு வந்து ப்ளூ அப்படின்னு ஒரு மெடலாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாரை கலெக்ட் பண்ண கலெக்ட் பண்ணால் ஒரு லெவல் போக முச்சில் அப்புறம் வந்து ப்ரோன்ஸ்னு ஒரு மாறும் அடுத்த மெடல். அப்புறம் அது பார்த்திங்கன்னா சில்வர்னு மாறும். அப்புறம் பார்த்திங்கன்னா டைமண்ட் மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு மெடல் வந்து போகும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்டார் கிக்ஸை வந்து கம்ப்ளீட் புக் பண்ணி போடணும். ஸ்டார் கிக்ஸ் எப்போல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, மதியமும் டின்னர் பீக் ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டுற ஒரு பீக்லேயும் வந்து ஸ்டார் கிக்ஸ் கொடுப்பாங்க. ஈவினிங் ஸ்டார் கிக்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காது. ஒரு சில அன்னைக்கு இருக்கும், ஒரு சில அன்னைக்கு இருக்காது. ஸ்டார் கிக்ஸ் அன்றைக்கி ஆர்டர் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து ஈவினிங் வந்து கம்மியாக தான் பார்க்க முடியும். மதிய டைம் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார் கிக்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து த்ரீ த்ரீ ஸ்டார் ஸ்டார் கொடுத்தாங்கன்னா அதிகமாக ஆர்டர் இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த ஸ்டார் கிக்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸ்டார் கிக்ஸ் ஓட்டுறனால நமக்கு என்ன கிடைக்கும்னா இதுதான் அந்த மெடலில் இப்போ உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மெடல் நீங்கள் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ண முடியல என்ன ஆகும்னா இன்னமும் உங்களுக்கு ஆர்டர் வந்து அதிகமாக கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸ்டார் கிக்ஸே நான் கலெக்ட் பண்ணல ப்ரோ, ஸ்டார் கிக்ஸ் கலெக்ட் பண்ணாமல் ஓட்டாமல் இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் உங்களுக்கு ஆர்டரில் பாதிப்பு வராமல் இருக்கணும்னா நீங்கள் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஃபோர் ஹவர் இல்லை ஃபைவ் ஹவர் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் இந்த இத்தனை கிக்ஸ் நான் புக் பண்ணி ஓட்டணும் ஓட்டினேன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நீங்கள் இல்லை நீங்கள் எப்பமாச்சும் ஒரு கிக்ஸ் ரெண்டு கிக்ஸ் புக் பண்ணி ஓட்டுறீங்க, பீக் அவர் இல்லாமல் ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து கம்மியாக வரும். இப்போ என்னோடய நிலமை பார்த்தீங்கன்னா அப்படி தான். இப்போ வந்து நான் என்கிட்ட வந்து ஸ்டார் கிக்ஸ் கிடையாது. ஏன்னா நான் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா லேட் நைட் ஓட்டுறேன். என்னுடைய ஸ்டார் கிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன மெடலில் இருக்கேன் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டாரில் இருக்கேன், ஓகேங்களா? அதில் வந்து ஆர்டர் முதல்ல ஒழுங்காக வராமல் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு ஒரு அஞ்சு ஹவர் இல்லை ஆறு ஹவர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சு ஹவர் ஓட்டுறோம் இப்போது. ஸோ அந்த அஞ்சு ஹவர் கிக்ஸ் வந்து கண்டினியூஸ் டெய்லியும் வந்து ஓட்டுறனால நமக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கான ஆர்டர் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஸ்டார் கிக்ஸ் கலெக்ட் பண்ணாமல் ஓட்டிகிட்டு இருந்தீங்க, எனக்கு ஆர்டர் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இதுதான், இது சரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். இந்த ஸ்டார் கிக்ஸுக்கு இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது நண்பா. ஸ்டார் கிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய, இதுக்கு தான் அது யூஸ் பண்ணுது, யூஸ் ஆகுது, ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது நண்பா.
ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இனி வரும் நாட்களில் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோக்குள்ளே வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து கமெண்ட்ஸ் வந்து ஒரு சிலது நல்லா இருக்குது, ஒரு சிலது நல்லா இல்லை. அந்த கமெண்ட்ஸை பார்க்குறது வந்து உங்களுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஓகேவா? ஸோ அதனால் வந்து கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ண போகிறேன், ஆஃப் பண்ணலான்னு கே உங்கள்கிட்ட கேட்குறேன். பட் வந்து ஆஃப் பண்ண வேண்டாம்னு சொன்னீங்கன்னா விட்டுறலாம். பட் ஆஃப் பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா வந்து காண்டாக்ட் பண்ண சொன்னது உங்களை எல்லாருமே எப்படி காண்டாக்ட் பண்ண சொன்னீங்கன்னா, உங்களோட சந்தேகங்கள்லாம் தீர்க்கிறதுக்கு நான் ஒரு கமெண்ட் எனக்கு வருதுன்னா அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு பத்து கமெண்ட் நான் ரிப்ளை பண்ணணும். ஓகே, அதை ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பத்து தடவை கமெண்ட் பண்ணணும், ரிப்ளை பண்ணணும். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறேன்னா டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஎன் நைன் டூ பசங்க இன்ஸ்டாகிராம்னு சொன்னேன். அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் கால் பண்ணி பேசுகிற ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து அதில் மெசேஜ் நான் பண்ணுறதை விட உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அது கால் ஆப்ஷன் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் நான் உங்களை உடனே contact T N nine பசங்க Instagram message or voice message போடுறேன். பட் அப்படி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் எனக்கு மெசேஜ் போட்ட உடனே உங்களுக்கு நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்து கால் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கால் பண்ணி தான் பேசுகிறதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பேன். ஏன்னா வந்து மெசேஜில் வந்து ஒரு ரிப்ளை பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணி ரிப்ளை பண்ணி பண்ண பண்ண உங்கள்கிட்ட டைம் அதிகமாகும். கால் மூலமாக பேசிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஏன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் கொடுத்ததே காரணம் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் ஷேர் பண்ணாமல் இருக்கிற காரணால தான் கால் பண்ணி பேசுறதுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்தேன். இது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தப்பாக நினச்சிக்கிறாங்க. எதுனாலுமே எடுத்த உடனே இன்ஸ்டாகிராமில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம் சொல்கிறேன். ஒரு சின்ன கேள்வினாலும் இன்ஸ்டாகிராமில் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்ன சந்தேகம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வியாக இருக்கும், அதுக்கு வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணால் பண்ணணும்னா டைப் பண்ணி எனக்கு பொறுமையாக உட்காந்து பண்ண முடியாது நண்பா. ஓகே, நீங்கள் உங்களுக்கு அது தெளிவாக ஏற்ற மாதிரி டைப் பண்ணி அதை ஸ்பெல்லிங் மிஸ் தப்பாக அடி அடித்து அந்த கமெண்ட் நான் பண்ணி தவறு வீணாக போய் வேஸ்ட் ஆகிடும். அதுக்கு வந்து கால் பண்ணி பேசிட்டோம்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்படி ஒரு காரணத்தினால, ஒரு நல்ல எண்ணத்தினால தான் நான் அப்படி உங்களை வந்து contact T N nine பசங்க இன்ஸ்டாகிராம் போடுறேன்னு தவிர எனக்கு உங்களை வந்து அதில் ரிப்ளை பண்ணுறதுக்கு டைம் இல்லாமலாம் இல்லை. எனக்கு அது கொஞ்சம் தெளிவாக கொடுக்குறது கொடுத்தா திருப்தியாக இருக்கும். அப்படி ஒரு நான் சந்தோஷத்துக்கு தான் அதை கொடுக்குறேன். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ எல்லா வீடியோவிலும் வந்து இது தான் சொல்ல போகிறேன். இனிமேல் வந்து கமெண்ட் செக்ஷன் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆஃப் பண்ணலான்னு தான் நான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் இருக்கு, ஓப்பனில் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல சொல்கிறத வச்சு தான் இருக்கும். ஓகேங்களா? தவறான கமெண்ட் வந்துச்சுன்னா, சேனலில் வந்துச்சுன்னா ஒவ்வொரு வீடியோலையும் அந்த கமெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக் ரிப்ளை பண்ண ரிமூவ் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கமெண்ட் பண்ணுறவங்கள இனிமேல் வந்து கமெண்ட் பண்ண முடியாமல் ஹைட் பண்ணுவேன். ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. கமெண்ட் பேசாமல் ஆஃப் பண்ணிடலாம் சொன்னீங்கன்னா டோட்டல் ஆஃப் பண்ணி விட்டுடலாம், வேலை மிச்சம். ஓகேங்களா? என்ன உங்களால் வந்து புதுசாக கனெக்ட் பண்ணுறவங்களுக்கு டேரெக்டாக என்ன பண்ணணும்னா இன்ஸ்டாகிராமில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து கமெண்ட் போடுற மாதிரி இருக்காது சேனலில். ஓகே, பாய் நண்பா. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில். ஓகே, நன்றி.